அதிமுக எம்எல்ஏக்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையில் ஈடுபட்டிருந்த போது முன்னாள் அமைச்சர் KP அன்பழகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்திய இதுவரை 61 பேர் உயிரிழந்திருக்கும் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக 2 நாட்களாக அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று மீண்டும் சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பேச அனுமதிக்க வலியுறுத்தி அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டார்கள். இதனையடுத்து சபாநாயகர் அதிமுக உறுப்பினர்களை அவை காவலர்களை கொண்டு வெளியேற உத்தரவு பிறப்பித்தார். அது மட்டுமல்லாமல் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை தற்காலிக நீக்கம் செய்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த பின்பு அவரது அறையில் அனைத்து அதிமுக உறுப்பினர்களும் ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். அப்போது முன்னாள் அமைச்சரும் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினரான KP Anbazhagan திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயக்கம் அடைந்துள்ளார். இதனால் எடப்பாடி பழனிசாமி பதற்றம் அடைந்தார். இதனையடுத்து தலைமைச் செயலக மருத்துவர்களுடன் விராலிமலை MLA Vijayabaskar இணைந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக லேசான மயக்கம் ஏற்பட்டது தெரிய வந்தது. முதலுதவி சிகிச்சை அளித்த பிறகு சற்று நேரம் ஓய்வெடுத்த KP Anbazhagan அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.